வணக்கம் நண்பர்களே. அண்மையில் நான் திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய புஷ்பவனேஸ்வரர் கோயிலுக்கு நாங்க போயிருந்தோம். சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு பிரகாரத்தை சுத்தி வரும்போதுங்க நான் பார்த்த ஒரு காட்சி, ஒரு ஐம்பது இளைஞர்கள், அப்பதான் அவங்க டிகிரி பிஜி எல்லாம் முடிச்சிருப்பாங்க போல தெரியுது, உட்காந்து அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க குனிஞ்சு. என்னப்பா படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ சர்வீஸுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கோம் சார், மெரிட்ல கிடைக்கும்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட இருந்த ஆர்வம் என்னை பிரமிக்க வச்சதுங்க. அப்ப நான் அவங்க கிட்ட சொன்னேன், இந்த ஆர்வத்தை விட்டுறாதீங்கடா தம்பிகளா, ஆர்வம் இருந்தால் உனக்கு திறமை தன்னால வரும், பாத்துக்கங்க. வெற்றினா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? ஓ, தோல்விக்கு மேல தோல்வி வந்துகிட்டே இருந்தாலும் ஆர்வத்தை மட்டும் அப்படியே நீ ரீடைன் பண்ணி வச்சிருந்தேன்னு வச்சுக்க, that is real success அப்படின்னு சொன்னேன். நண்பர்களே, மாணவ செல்வங்களே, நிறைய பேர் நீட் எக்ஸாம் எழுதுறாங்க, யூபிஎஸ்சி எழுதுறாங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புவது, ஆர்வத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு புதிய சிந்தனை, புதிய முயற்சி, புதிய எழுத்து, புதிய புத்தகங்கள் இதெல்லாம் வாசிச்சோம்னாக்கா உங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குங்க. இந்த ஆர்வம் வேணும்னாக்கா உங்களுடைய பாசிட்டிவ் தாட்ஸ் உங்ககிட்ட இருக்கணும், ஆப்டிமிஸ்டிக் தாட்ஸ் இருக்கணுங்க. சரி, ஆர்வம் இருந்தால் உங்ககிட்ட ஒரு உத்வேகம் வரும், புதுசா செய்யணும், புதுசா முயற்சி பண்ணணும்ன்ற உத்வேகம் வரும், படைப்பாற்றல் வரும், கிரியேட்டிவிட்டி வரும். நீங்களே ஏதாவது ஒண்ணு புதுசா கண்டுபிடிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் ஆர்வம் இருந்தால் வரும். அது மட்டும் இல்லைங்க, தோல்வி வந்தா நீங்க துவண்டு விட மாட்டீர்கள். நண்பர்களே, ஆர் கே ரவுலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆத்தர், அவர் தாங்க இந்த ஹாரி பாட்டருடைய சீரீஸ் எல்லாம் எழுதின ஒரு அம்மா. அந்த பெண்மணி வாழ்க்கையில ரவுலிங் நிறைய கஷ்டப்பட்டாங்க. டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அப்புறம் நிறைய பண கஷ்டம் வந்துச்சு, ஒரே டிப்ரெஷன் போங்க. ஆனாலும் கூட கதை சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்ததுங்க. அதுதாங்க அவங்களை வெற்றியாளர் ஆக்குச்சு. ஏகலைவன் மகாபாரதத்துல துரோணர் சொல்லித்தர முடியாதுன்றாரு, வில்வித்த உனக்கு அப்படின்றாரு. ஆனால் ஆர்வம் இருந்துச்சு. துரோணர் மாதிரி ஒரு சிலையை செஞ்சு ஆர்வத்துல வில்வித்தையை கத்துக்கிட்டு அர்ஜுனனுக்கு நிகர் அவனை விட மேலேயே வில்வித்தையில் அவன் நிபுணன் ஆகிவிட்டான். நண்பர்களே, ஹனுமன் இருக்காரு பாத்தீங்களா, அளப்பரிய பக்தி ராமன் மேல, பணிவு, அடக்கம், அவருடைய பலம், ராமனுக்கு அவர் செஞ்ச சேவை, இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன தெரியுமா இருந்துச்சு? ஆர்வம் இருந்துச்சு, என்தூசியாசம். என்தூசியாசம் இருந்தா you get strength, you get talent. நண்பர்களே, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, நீங்க நீட் எந்த பரீட்சை எழுதினாலும் ஆர்வத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். Optimistic, positive thoughts. May God bless all of you. Thank you so much.